காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 1, பகுதி 78. வாக்கின் பயன். எத்தனையோ விதமான ஜீவராசிகள் இருந்தாலும் மனிதனுக்கு மட்டுமே பரமேஸ்வரன் பேசும் சக்தியை தந்திருக்கிறார். உலகத்தில் அநேக பாஷைகள் இருக்கின்றன. பேச்சிலிருந்து எழுத்து பிறந்து உலகம் முழுவதும் பல லிபிகளும் இருக்கின்றன. வாக்கை மூலதனமாக வைத்தே எங்கு பார்த்தாலும் பள்ளிக்கூடம், காலேஜ், லைப்ரரி, பத்திரிகைகள் எல்லாம் பரவி இருக்கின்றன. மிருகங்களின் உலகில் காலேஜ் இல்லை, லைப்ரரி இல்லை, பிரிண்டிங் பிரஸ் இல்லை, அவற்றுக்கு வாக்கு கிடையாது. ஆனால் இவையெல்லாம் இல்லாததால் அவை மனிதனை விட கஷ்ட நிலையில் இருக்கின்றனவா? அப்படி தோன்றவில்லை. நமக்கு இருக்கும் அளவுக்கு அவற்றுக்கு வியாதி இல்லை. அவை சொத்துக்களை சேர்த்து கொண்டு தவிக்கிறதில்லை. நேற்று என்ன செய்தோம், நாளைக்கு என்ன செய்வோம் என்ற விசாரம் அவற்றுக்கு இல்லை. அதற்கும் எப்படியோ ஆகாரம் கிடைக்கிறது, ஏதோ விதத்தில் வாழ்ந்து பிழைத்து போகிறது. ஒன்றையொன்று அடித்து சாப்பிட்டாலும் எல்லா விலங்கு இனங்களும் விருத்தியாகி கொண்டேதான் இருக்கின்றன. மனித பிரபஞ்சத்துக்கே வந்தாலும் கூட காலேஜும் லைப்ரரியும் பிரிண்டிங் பிரஸும் இல்லாத ஆதிவாசிகளை பார்த்தால் அவர்கள் நம்மை விட நிம்மதியாகவும் நல்லவர்களாகவுமே இருப்பதாக தெரிகிறது. ஆப்பிரிக்க காடுகளிலும் அமெரிக்காவில் செவ்விந்திய காடுகளிலும் காலேஜும் லைப்ரரியும் இல்லாதது போலவே கோர்ட்டுகளையும் காணோம். அதாவது எழுத்தறிவற்ற காட்டுக்குடிகள் நாகரிகமடைந்த நம் போல் இவ்வளவு குற்றம் செய்வதில்லை. நாகரிகமும் அதிக புத்தியும் படைத்த நாம் செய்யத்தகாத செயல்களில் அகாரியங்களில் நூதன கற்பனையுடன் விருத்தியடைந்து கொண்டே வருகிறோம். படிப்பு எத்தனைக்கெத்தனை அதிகமோ அத்தனைக்கத்தனை பாபமும் அதிகமாகி இருக்கிறது. நாகரிகத்தினால் எத்தனைக்கெத்தனை செல்வத்தை பெருக்கிக் கொண்டோமோ அத்தனைக்கத்தனை அனவரதமும் அதிருப்திப்படும் மனோபாவமும் பெருகி இருக்கிறது. எத்தனை வந்தும் போதவில்லை, தேவை அதிகமாகவே இருக்கிறது. வாக்கும் எழுத்தும் எல்லாவித அகாரியங்களையும் பரப்புவதிலேயே தடபுடலாக பிரயோஜனமாகி வருகின்றன. படிப்பு முறை, பத்திரிகைகள், புஸ்தகங்கள் எல்லாம் மனிதனுக்கு நிம்மதியும் நிறைவும் தருவதற்கு பதில் அவனை அதிருப்தியிலும் அகாரியத்திலும் கொண்டு விடுவதாகவே உள்ளன. மனிதனுக்கு மட்டும் ஸ்பெஷலாக சுவாமி தந்திருக்கும் வாக்கு சக்தி அனுகிரகமா சாபமா என்றே புரியவில்லை. இதை யோசித்து பார்க்கும்போது ஏன் வாயில்லாத மிருக ஜென்மம் தாழ்வானது, மனித ஜென்மா உயர்வானது என்று சொல்லி வந்திருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. ஒரு மிருகம் பிறந்ததிலிருந்து இறக்கிற வரையில் உள்ளுணர்ச்சி மீதே நடப்பதால் அதற்கு புத்திபூர்வமாக செய்கிற பாவம் எதுவும் இல்லை. மனிதன்தான் அவனை ஓயாமல் கணக்கெழுத வைக்கிறான். எவ்வளவுக்கெவ்வளவு படிப்பும் நாகரிகமும் அதிகமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வஞ்சனை, மோசம், பொய் வேஷம் எல்லாவற்றிலும் நிபுணர்களாகி சித்திரகுப்தனுக்கு நிறைய வேலை வைக்கிறோம். நரஜன்மம் துர்லபம், அதுவே உயர்ந்தது என்பது ஏன் என்று யோசித்தேன். யோசனை செய்ததில் மிருக ஜென்மத்தில் உள்ள பெரிய ஒரு குறை தெரிய வந்தது. மிருகங்களுக்கு பாவம் இல்லாவிட்டாலும் பயம் இருக்கிறது. எப்போது யார் தன்னை கொல்வார்களோ என்ற பிராண பயம் கொடிய மிருகத்துக்கும் கூட நிறைய உண்டு. மனிதனுக்கும் பலவிதமான பயங்கள் உண்டு.
ஆனால் பயமில்லாமல் செய்து கொள்ள மனிதனுக்கு மட்டுமே வழி இருக்கிறது. மிருகத்துக்கு இந்த வழி இல்லை. பயம் இல்லாமல் செய்து கொள்வது எப்படி? பிறவி இல்லாமல் செய்து கொண்டால்தான் பயம் இல்லாமல் இருக்கலாம். எல்லாம் நாம் தான் என்கிற ஞானம் வந்துவிட்டால் எதனிடமும் பயம் இராது. அந்த ஞானத்துக்கு பின் சரீரம் விழுந்தால் இன்னொரு சரீரம் எடுக்க மாட்டோம். இந்த ஞானத்தை, அபய நிலையை, ஜன்ம நிவிர்த்தியை அடையவே மகான்கள் வாக்கை பயன்படுத்தினார்கள். வேத வேதாந்த இதிகாச புராண தர்மசாஸ்திரங்கள் எல்லாம் வாக்கு இருப்பதால் தானே உண்டாயின. பாஷை, லிபி, புத்தி இவற்றுக்கு இப்பேற்பட்ட உயர்ந்த பிரயோஜனம் இருப்பதை புரிந்து கொண்ட பின் ஆறுதலாக இருந்தது. பகவான் தந்திருக்கும் புத்தியால் வாக்கால் பிறருக்கோ தனக்கோ கெடுதல் உண்டாக்காமல் எவ்வளவோ நல்லது செய்யலாம். பாபமும் துக்கமும் பயமும் நீங்க வாக்கை பயன்படுத்தலாம். நாம் அப்படியே செய்ய வேண்டும். இதற்கெல்லாம் அடிப்படை பக்தி. வாக்கு தெய்வ சம்பந்தமாக பயனாக வேண்டும். இதனால்தான் அக்ஷராபியாச காலத்தில் ஆரம்பிக்கும் போதே நமோ நாராயணாய என்று விரலை பிடித்து எழுத வைக்கிறார்கள். பகவான் தான் கொடுத்திருக்கும் வாக்கை இவன் எப்படி பிரயோஜனம் செய்கிறான் என்று பார்த்து கொண்டே இருக்கிறான். லோகக்ஷேமத்துக்கும் ஆத்ம க்ஷேமத்துக்கும் அதை பயன் செய்யாவிட்டால் அடுத்த ஜன்மாவில் வாக்கை பிடுங்கிக் கொண்டு விடுவார். அதாவது மிருகமாக படைப்பார்.